காலையில் எழுந்ததும் முதல் வேலை துணி துவைக்கிற வேலை தான். வேறு எந்த வேலையும் என்னால் பார்க்க முடியல. ஏன்னா துணி ஒரு வாரமாக சேர்ந்துருச்சு. அதனால் ஃபஸ்ட்டு துணியை வந்து துவைக்கிறதுக்கு மிஷினில் போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கிச்சனை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு சொன்னேன். இருக்கிறதுலே பெரிய டப்பாலாம் எடுத்து போட்டு அதை ஃபஸ்ட்டு கழுவிடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன டப்பாலாம் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறது தான். அப்பப்போவே நான் தொடச்சிருவேன் ஏதாவது கரையாக இருந்துச்சுன்னா. கொஞ்சம் திங்ஸும் வாங்கி வச்சுருக்கேன். சரி, நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்க டைம் வந்து வீட்டுக்கு வரவங்க சமைச்சா யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக இந்த டப்பாலாம் கழுவி வைக்கணும் இன்றைக்கி. அது இல்லாமல் ஃப்ளாஸ்க் இருக்குது. அந்த ஃப்ளாஸ்கில் சுடுதண்ணி ஊற்றி அதை செக் பண்ணணும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் துணி வந்து துவைச்சி அலசி காய போட்டேன். செடிகளுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். அப்புறம் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணணும், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு நான் 2 நாளில் தைச்சி கொடுக்கணும். காலையில் வந்து சாப்பாடு பாலும் சுண்டலும் தான். பழைய சாப்பாடு இருக்குது, அதை வந்து ஒரு 11 மணி போல் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன்.